வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு பாடியநல்லூரில் கைப்பந்து போட்டி நடத்தி பரிசளிப்பு விழா. தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு சோழவரம் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் ஒன்றிய கழக செயலாளரும் முன்னாள் துணை பெருந்தலைவருமான மி வை கருணாகரன் தலைமையில் பாடியநல்லூரில் மாபெரும் கைப்பந்து போட்டி இரண்டு நாட்கள் லீக் முறையில் நடைபெற்றது. இந்த போட்டியில் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து பனிரெண்டு அணி வீரர்கள் கலந்து கொண்டனர். போட்டியின் நிறைவு நாளில் பரிசளிப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ வெற்றி பெற்ற அணியினருக்கு பரிசு பொருட்களையும் கேடயங்களையும் வழங்கினார். இதில் தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த இடமலையூர் அணியினர் முதல் பரிசுக்காக ரூபாய் ஐம்பதாயிரத்திற்கான காசோலையையும், செங்கல்பட்டு மாவட்டம் சோழிங்கநல்லூரை சேர்ந்த டேஞ்சர் பாய்ஸ் அணி இரண்டாம் பரிசுக்காக ரூபாய் நாற்பதாயிரத்திற்கான காசோலையையும், திருவள்ளூர் மாவட்டம் ராஜபாண்டியன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினர் மூன்றாம் பரிசுக்கான ரூபாய் முப்பதாயிரத்திற்கான காசோலையையும், சென்னை லயோலா கல்லூரி அணியினர் நான்காவது பரிசுக்காக ரூபாய் இருபதாயிரத்திற்கான காசோலையையும் நினைவு பரிசுகளையும் வழங்கி வெற்றி பெற்ற வீரர்களை வாழ்த்தினார். இந்நிகழ்ச்சியில் சோழவரம் தெற்கு ஒன்றிய கழக நிர்வாகிகள், அனைத்து அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், கைப்பந்து விளையாட்டு வீரர்கள், பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டனர்.
வந்துடும் ஆடி ஆடி. ஆ.